வணக்கம். தமிழ்நாட்டில் இப்போது ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. அது ரெண்டு திராவிட கட்சிகளுமே மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கிறாங்க. இந்த கூட்டணிக்கு நடுவில் வந்து நாம் தமிழர் கட்சி தாக்கு பிடிக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போதும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம் இருக்குது. அரசியலில் என்ன நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் இந்த திராவிட கட்சிகளை சுற்றி தான் நடந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இப்பயும் நடந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய பிராந்திய ஜாதி கட்சிகள் எதாக இருந்தாலும் இவங்களை நோக்கியே வந்து நகர்ந்து போய் கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஆன முடிவுகளுக்கு தான் வந்திருக்காங்க. அதான் இப்பயும் நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா விசிகாவும் பாமகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா பமக கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தான் அந்த கட்சியோட அந்த கேம்பெயினே நடந்துச்சு. நல்லா பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் அது இதுன்னு போயிட்டு ஹைடெக்காக இருந்துச்சு. நம்ம ராகுல் டிராவிட் வந்து இறங்கி வந்து கட்ட போகிற மாதிரி இவரும் இறங்கி வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆப்போசிட் அப்படியே பார்த்தீங்கன்னா விசிகா கடந்த முறை வந்து மக்கள் நல கூட்டணியில் இருந்தார். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திமுக இருந்தார். இப்போ மீண்டும் திமுகவுக்கு போய் கூட்டணி வச்சிருக்காரு. திமுகவில் வந்து இவர் வந்து ஒரு அலையா விருந்தாளி மாதிரி இதயத்துல மட்டும் இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு ஒரு ஐயப்பாடு இருந்துச்சு. அதெல்லாம் கடந்து இவர் என்ன பண்ணாருன்னா டக்குன்னு ஒரு தேசம் காப்போம்னு ஒரு மாநாடை போட்டார். அதில் வந்து அவரோட வெயிட்டை காமிச்சாரு. ஸ்டாலின் அவர்களும் ஆமா உண்மையிலே வெயிட்டான ஆளு அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த கூட்டணியை வந்து உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. அப்படி தன்னோட இடத்தை வந்து தக்க வச்சுக்கிட்டாரு தொல் திருமாவளவன் அவர்கள். இப்படிதான் இந்த மாதிரியான கூட்டணிகள் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான கூட்டணிகளை மீண்டும் மீண்டும் அமைக்க மக்கள் வெறுக்கக்கூடிய சில கட்சிகளையும் கூட்டணியில வந்து அமைச்சுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் நம்ம பின்னோக்கி போகணும். நம்ம கண் முன்னாடியே இருந்த ஒரு காரணம் தான் அது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 2009 வந்து இனப்படுகொலை நடக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் ஆட்சியில் இருக்காங்க. அப்போ திமுக மீது மிகப்பெரிய ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. மத்தியிலும் அவங்க வலுவான கூட்டணியில இருந்தனால என்னன்னா வந்து இனப்படுகொலைக்கு காரணமான ஒரு கட்சி அப்படின்றாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2G ஊழலும் வருது, ஊழல் கட்சி அப்படின்றாங்க. இது வந்து அடுத்து நடந்த 2011 எலெக்ஷன்ல மிகப்பெரிய அளவில் பிரதிபலிச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி என்ற தகுதியை கூட வந்து திமுக கட்சி இழந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து விஜயகாந்த் அவர்கள் பெற்றிருந்தாரு. ஏன்னா விஜயகாந்தும் அதிமுகவும் கூட்டணியில இருந்தாங்க. அதிமுக மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை அதில் பெற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது அப்படியே போக 2016 எலெக்ஷன் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி போட்டிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்புமணி தனியாக இருந்தார். விஜயகாந்த் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒரு மாற்றம் வரும், ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளாம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவுகள் அதுக்கு அப்படியே எதிராக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கட்சிகள் திமுக அதிமுக கட்சிகளுக்கு தான் மக்கள் பெருவாரியான வாக்குகளை செலுத்துறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதிமுக தான் மீண்டும் வெற்றி பெற்றுச்சு. ஆனால் திமுக இந்த தடவை ஒரு வலுவான எதிர்கட்சியாக வந்து அந்த இடத்துல போய் உட்காந்துச்சு. அதாவது பார்லிமெண்ட் இது சட்டமன்றத்துக்குள்ள. அப்படி இருக்கும்போது இதுல இருந்து தெரிஞ்சக்கூடிய விஷயங்கள் ஒன்று தான். நம்ம என்னதான் ஆயிரம் தான் பேசினாலும் வந்து தேர்தல் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பேலட் மிஷினில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எத்தனை கட்சிகள் இருந்தாலும் எத்தனை சுயேட்சைகள் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம். நம்ம போய் நேராக போய் பார்க்கறது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கட்சிகள் தான். அதில் வந்து எதுக்கோ ஒன்றுக்கு தான் நம்ம வாக்கு செலுத்த போகிறோம். போன தடவை அதுக்கு போட்டு தான் இந்த தடவை எதுக்கு போட போகிறோம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு இருந்ததை இந்த திராவிட கட்சிகள் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இதுல இருந்து தெளிவாக தெரியுது.
அதைத்தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கூட்டணிகள்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதுல இருந்து முற்றிலுமா வேறுபட்டு வந்து நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியே ஒரு பனைமரம் தனியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தனித்து நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லி கெத்தா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மிக நீண்ட நாட்களாகவே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நான் தனித்து தான் போட்டியிட போகிறோம், பாராளுமன்ற எலெக்ஷன்ல வந்து நாங்கள் 20 ஆண்கள் 20 பெண்களை கொண்டு 40 தொகுதியிலும் நாங்கள் வந்து தனித்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சொல்லிட்டே வராங்க. இன்னும் அதில் உறுதியாக இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இதுக்கு காரணம் அவங்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு. அந்த கொள்கை சரி தவறு என்பதை விட்டுவிட்டு அவங்களுக்கென்ற ஒரு கொள்கை, அந்த கொள்கை மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட அதை முன்னிறுத்தி அவங்க பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இது வரைக்கும் வழக்கமா இந்த திராவிட கட்சிகளோட பிரச்சாரத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரின் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதிமுக எடுத்த அம்மாவின் ஆசி பெற்ற கட்சி, அம்மாவின் ஆசி பெற்ற சின்னம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே போல அங்கே பார்த்தீங்கன்னா பெரியாரை முன்னிறுத்தி சொல்லுவாங்க, நாங்கள் தான் ஜாதியை ஒழிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஜாதி கட்சிகளோட கூட்டணியை வச்சுக் கொள்வார்கள். இவர்கள் வந்து எம்ஜிஆரை மிகப்பெரிய அளவில் பேசினாலும் அவர் ஒரு கிள்ளிக்கீரை மாதிரி தான் எம்ஜிஆரையும் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த கட்சிகள் அப்படிதான் இருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து பிரச்சாரங்கள் முதற்கொண்டு அனைத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்குன்ற ஒரு தனித்துவம் இருக்கு. அவர்கள் எல்லாத்துக்குமான அரசியல்களை பேச ஆரம்பிச்சாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை, செடி, கொடி, புல், பூண்டு எல்லாத்துக்குமான அரசியல், ஒரு மனிதருக்கான அரசியல் மட்டும் இல்லை, இயற்கைக்கான அரசியலையும் அவர்கள் முன்னெடுக்காங்க. இது ரொம்பவே வழக்கத்துக்கு மிகவும் மாறான ஒரு இதுதான். அதை நம்ம எதிர்பார்க்க இது வரைக்கும் யாரும் இப்படி பேசி நம்ம பார்த்ததே கிடையாது. யாராச்சும் ஒருத்தவங்க வந்து குளம் வெட்டணும், மரம் நடணும், இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு நம்ம யாரும் சொல்லி கேட்டிருக்க மாட்டோம் எந்த ஒரு அரசியல் தலைவரும். ஸோ சீமான் அந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து முன்னெடுத்து போகிறார். அவரை தொடர்ந்து அவருக்கு அருகே அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களும் இதைத்தான் வந்து தொடர்ந்து பேசுகிறார். குறிப்பாக வந்து ஒரு கூட்டத்தில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அந்த கூட்டத்தை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்பின் அடிப்படையில் என்னை அங்கே கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சீமான் அவர்களுடைய பிறந்த நாள். அப்போ வந்து அந்த ஊரில் முத முத கூட்டம் நடக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சீமான் அவர்களை பற்றியோ அவருடைய கொள்கை அவரை பற்றி அவர் அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசாமல் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான ஒரு கொள்கையை பற்றியுமே மட்டுமே விளக்கம் பேசியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப ஒரு யங்ஸ்டராக இருந்தாங்க. ரொம்ப எல்லாருமே ஒரு 25 அதுக்கு குறைவான வயசுல இருக்கவங்க தான் நல்லா பேசினாங்க. எல்லாரும் குறைந்த வயதினுடையவர்கள் தான் அங்கே பேசிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் எல்லாருமே வந்து தலைவர்களை முன்னிறுத்தாமல் அவர்களுக்கென்று அவர்களுடைய அரசியல் பார்வை எப்படி இருக்குன்றத விதத்திலேயே அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே கொஞ்சம் நல்லாவும் வித்தியாசமாகவும் இருந்துச்சு அப்படின்னு தான் உண்மை. ஸோ இந்த மாதிரியான ஒரு தனித்துவமான ஒரு கட்சி வந்து இந்த மாதிரியான ஒரு ரெண்டு வலுவான கூட்டணிகளோட எப்படி போய் மோதி இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது போக நாம் தமிழரோட இந்த வளர்ச்சிக்கு காரணம் வந்து சீமான் அப்புறம் அவங்களுடைய சகாக்கள், மக்களுடைய ஆதரவு, இது மட்டும் காரணம் இல்லை, காலமும் வந்து அதுக்கு நிறைய உதவியா வருது அப்படின்றதான் தெரியுது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு. இதன் மூலமா பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு அப்படின்னு தான் தெரியணும். ஏன்னா மற்ற நீங்கள் எந்த கட்சி எடுத்தாலும் இவங்களோட தான் நீங்கள் 1-2 இடத்துக்குள்ள தான் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கணும் அவங்களுக்குள்ளேயே. ஆனால் மூன்றாவது இடத்துக்கு தனித்துவமாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு. எனவே காலம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு துணையாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. அது போக நாலாவது இடத்துக்கு வந்து நோட்டா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு வந்து விசுவாசமான வாக்காளர்கள் வந்து தென் மாவட்டங்களும் சரி, காவிரி டெல்டா பகுதியிலும் சரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த அதிமுக அரசுக்கு வந்து வாக்களிப்பாங்க என்று கேள்விக்குறி. அவங்க நாம் தமிழருக்கு வாக்களிக்கலாம், நாம் தமிழர் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா அவங்க நோட்டாவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனவே நோட்டாவும் இந்த தடவை நல்ல ஒரு காம்படிட் பண்ணும் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது போக இரண்டு திராவிட கட்சிகளோட கூட்டணியில வந்து கொஞ்சம் வித்தியாசமான கூட்டணி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியும் அதிமுகவின் கூட்டணி. ஆல்ரெடி அவங்க அலைன்ஸ் உள்ளுக்குள்ள நடந்திருந்தாலும் தேர்தலுக்கு பிந்தைய ஒரு கூட்டணியா இருக்கும் தான் எல்லாருமே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க வந்து கூட்டணி வைக்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி எங்கள் தலைக்கு எவ்வளோ கெத்து பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. காரணம் என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்கு அவ்வளோக்கா ஒரு நல்ல பேர் கிடையாது. 5 மாநிலங்கள் அவங்க அங்கே தோத்தது போது அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியினர் கொண்டாடினோ இல்லையோ, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் நல்லா கொண்டாடினோம். இவ்வளோ ஏன் தமிழ்நாட்டில் சாரணர் இயக்கத்துக்கு வந்து தேர்தல் நடக்கும்ன்றதே அச்சுராஜா அதில் நின்று தோத்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கும் தெரியும். அப்போ கூட தமிழக மக்கள் அதை கொண்டாடி தீர்த்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பிஜேபி வந்து தமிழக மக்கள் லவ் பண்றாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. தேர்தலுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு கூட்டணி, இடஒதுக்கீடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வெற்றிக்காக இவங்க கூட்டணி வைக்கிறாங்களா இல்லை தோக்குறதுக்காக கூட்டணி வைக்கிறாங்களா அப்படின்றதான் ஒரு சந்தேகமே வருது. எது எப்படி இருந்தாலும் தேர்தல் முடிவுகள் என்பது ஒவ்வொரு தனி மனிதனும் அங்கே போய் அந்த மிஷினில் அந்த பட்டனை அமுக்கும் போது தான் முடிவாகுது. முன்னாடியே நம்ம எல்லாத்தையும் கணிச்சு சொல்லிட முடியும்னா தேர்தலே தேவையில்லை அப்படின்றதான் உண்மை. பார்க்கலாம். உங்களை போல நானும் ஆர்வமாக இருக்கேன். இந்த எலெக்ஷனில் வந்து எப்படி வழக்கமாக நாங்கள் எல்லாருமே திராவிட கட்சிக்கு தான் போக போகிறோம் அப்படின்றாங்களா, அல்லது நாம் தமிழருக்கு வாய்ப்பளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை எங்களுக்கு இவங்களை யாருமே பிடிக்கல நாங்கள் நோட்டாவுக்கு தான் போட போகிறோம் அப்படின்றாங்களான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். பார்க்கலாம். நன்றி.